SindhubhairaviToday episode. Sneha இருந்துட்டு எனக்கு கிடைக்காத சிவா யாருக்கும் கிடைக்க வேண்டாம், அதனால அவங்க ஊருக்கு ரிட்டர்ன் போகக்கூடாது, போகும்போது அவங்க ரெண்டு பேரும் பணமாக தான் போகணும் அப்படின்ற மாதிரி முடிவெடுக்கிறாங்க. அதாவது ஒரு கட்டத்தில் நம்ம ஸ்னேகா சிவாவே வந்து போட்டு தள்ளலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுத்துறாங்க. ஏன்னா நம்மளை வந்து வேண்டான்னு சொல்லிட்டான், சிந்து தான் வேணும், நீ என்னதான் பண்ணாலும் நான் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு சொன்னான் இல்லையா? அப்படி இருக்கும்போது நாம ஏன் இவனை உயிரோடு விடணும், விடக்கூடாது, கிடைக்காதவன் யாருக்கும் கிடைக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி ஸ்னேகா ரொம்பவே வில்லத்தனமா பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப சந்தோஷமா சிவாவும் சிந்துவும் ஊருக்கு போகவும் பின்னாடியே பார்த்தீங்கன்னா ஆல் செட் பண்ணிட்டு காரில் வந்து ஆக்சிடென்ட் பண்ணிட்டு சொல்லுவாங்க. அதே மாதிரி ரவுடிங்க பார்த்தீங்கன்னா சிந்துவும் சிவாவும் போகிற காரை பார்த்தீங்கன்னா ஆக்சிடென்ட் பண்ணிடுவாங்க. ஒரு மரத்துக்கு போயிட்டு சிவா மோதிட்டு அவங்களுக்கு பயங்கரமான அடிபட்டுருது ரெண்டு பேருக்குமே. அதுக்கப்புறம் அங்கே இருக்கிறவங்களாம் ரெண்டு பேரையும் ஹாஸ்பிட்டலில் கூட்டிகிட்டு போய் அட்மிட் பண்ணுறாங்க. உடனே என்னாச்சு மேடம், நீங்கள் சொன்ன மாதிரி ஆக்சிடென்ட் பண்ணிட்டு வந்த காரு கண்டிப்பாக உயிர் பொழைக்க வாய்ப்பே இல்லை மேடம்ன்றாங்க. டைரக்ட் அவங்க போய் சேர்ந்துடுவாங்க மேடம்ன்றாங்க. உண்மையை தானே சொல்லிட்டு இருக்கீங்க? ஐயோ மேடம் உண்மையை தான் சொல்லிட்டு இருக்கேன், இனி அவங்க உயிர் பொழைக்க வாய்ப்பே இல்லை, அவங்க இந்நேரம் இறந்து போயிருப்பாங்க அப்படின்ட்டு எல்லாம் சொல்றாங்க. அவங்களுக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும், அந்த சிவா என்னை வேண்டான்னு சொல்லிட்டு தானே அவாய்ட் பண்ணா, இன்னைக்கு நான் யாருன்றதை அவன் தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்ட்டு ஸ்னேகா ரொம்ப சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருக்கோம். இவங்களுக்கு ஆக்சிடென்ட் ஆன விஷயம் பார்த்தீங்கன்னா தெரிய வருது ஆறுமுகத்துக்கு. தெரிய வந்து ஷாக் ஆகுறாங்க. ஏன்னா லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா ஆறுமுகத்துக்கிட்ட தான் பேசியிருப்பாங்க சிவா. அதனால அந்த கால் பண்ணிட்டு இது மாதிரி சொல்லுவாங்க. இதை கேட்ட உடனே புரணிக்கு மகாக்கு எல்லாருக்கும் ரொம்பவே அதிர்ச்சியா இருக்கு. சிவாக்கு என்ன ஆச்சு ஆறுமுகம் தெரியலம்மா, ஹாஸ்பிட்டல்ல இருந்து கால் பண்ணாங்க, இப்ப சென்னையில தான் இருக்காங்க, நான் போயிட்டு பாக்குறேன்ற மாதிரி சொல்லுவாங்க. நானும் சிவாவை பார்க்க வரேன்ற மாதிரி அன்னபூரணி சொல்றாங்க. மகா இருந்துட்டு பாத்தீங்களாக்கா இப்ப எல்லாத்துக்கும் காரணம் நீங்க தான், போயும் போயும் அந்த சிந்துவை என் பையன் கூட சேர்த்து அமிச்சிங்க, இன்னைக்கு என் பையன் வந்து இந்த மாதிரியான ஒரு நிலைமையில இருக்கான் அப்படின்ட்டு ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. அதுக்கு என்ன சொல்றாங்கன்னா, இங்க பாரு மகா, எல்லாத்தையுமே இது கூட கம்பேர் பண்ண வேண்டாம், ஏன்னா இப்படியெல்லாம் நடக்கும்னு யாருக்குமே தெரியாதுன்றாங்க. நீயா உனக்கு கற்பனை பண்ணிக்கிட்டா அது எப்படி சொல்லு, அதனால கொஞ்சம் பொறுமையா இரு, ஏதோ உன் இஷ்டத்துக்கு அப்படி பேச வேண்டான்ட்டு எல்லாருமே ரொம்ப பதட்டமா ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்பி போறாங்க. அப்புறம் அங்கே ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருக்கோம். டாக்டர் என் பையனுக்கு என்ன ஆச்சு என்ன ஆச்சுன்னு மகா ஒரு பக்கம் பதட்டமாகறாங்க. ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருக்கு, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கன்ற மாதிரி சொல்லுவாங்க. ரெண்டு பேருக்கும் ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருக்குன்னுவாங்க. அப்புறமா சிந்துக்கு ரொம்பவே பலத்த ஒரு காயம் ஏற்பட்டிருக்கும். சிவாவுக்கு அங்கங்க லைட்டா காயம் ஏற்பட்டிருக்கும். சிவா வந்து ட்ரீட்மெண்ட் முடிஞ்சு கண் முழிச்சது போய் பார்க்கலான்ற மாதிரி சொல்லுவாங்க. மகா போயிட்டு சிவாவை பார்த்து ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. சிவா உனக்கு என்னப்பா ஆச்சு, உனக்கா இப்படி ஒரு நல்ல சிலா சிவா அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. போய் போய் அந்த சிந்து கூட போனா இல்லை, அதனாலதான் உனக்கு இப்படி ஆயிடுச்சு சிவா அப்படின்ட்டு ரொம்ப எமோஷ்னலா ஃபீல் பண்றாங்க. அப்புறம் அவங்களுடைய பெரியம்மா, சிவா உனக்கு ஒன்றும் இல்லைல்ல பெரியம்மா, எதுவும் இல்லை எனக்கு, ஏதோ ஒரு காருக்காரர் வந்து எங்களை இடிச்சிட்டான், அதனாலதான் இப்படி எல்லாம் ஆயிடுச்சுன்றாங்க. அம்மா சிந்துக்கு என்ன ஆச்சுன்றாங்க. வெக்கரை கெட்டு போனேன் உனக்கு என்ன சிவா வீட்டு அப்படின்னு மகா சொல்றாங்க. அம்மா என்னம்மா பேசிட்டு இருக்கீங்க, இங்க பாருங்க அவ என் கூட வந்தா அவளை நல்ல மாதிரி நான் பாத்துக்கணும், இப்ப என்னால அவளுக்கு இப்படி ஒண்ணு ஆயிடுச்சு இல்லைன்றாங்க. என்னாச்சு பெரியம்மா, சிந்து மட்டும் ரொம்ப கிரிட்டிக்கலா இருக்கான்ற மாதிரி சொல்றாங்க சிவா. பயமா இருக்குன்றாங்க. என்ன பெரியம்மா சொல்லிட்டு இருக்கீங்க? ஆமா டாக்டர் கிட்ட பேசணும், அவங்களுக்கு ரொம்ப சீரியஸா இருக்கு, ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு இருக்காங்கன்னு சிவா ரொம்ப எமோஷனல் ஆகுறாங்க. உடனே வந்து இந்த சிவா நீ அதை பத்தி எல்லாம் யோசிக்காதடா, நீங்க ரிலாக்ஸா இரு, அதை பத்தி யோசிச்சு உனக்கு ஏதாச்சும் அனுப்புது அப்படின்ட்டு மகா சொல்றாங்க. ஆனா சிவா இருந்துட்டு இல்ல சிந்துவை எப்படியாச்சும் காப்பாற்றணும், டாக்டர் கிட்ட எல்லாம் பேசி டாக்டர் எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல, ஆனா நீங்க சிந்துவை காப்பாத்தி ஆகணுன்றாங்க. சிந்துவை நீங்க எப்படியாச்சும் காப்பாத்தி கொடுத்துருங்க, எங்க கையில எதுவும் இல்லை, அது காடு கையில் தான் இருக்கு, எங்களால முடிஞ்ச அளவுக்கு நாங்க ட்ரை பண்றோன்ற மாதிரி சொல்லுவாங்க. கேட்ட உடனே அந்த குடும்பமே ஷாக் ஆகுது. பைரவி ஒரு பக்கம், சிந்துவுடைய அப்பா அம்மா ஒரு பக்கம்ட்டு எல்லாருமே ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. உடனே அன்னபூரணி வந்து சிந்துவுக்காக பரிகாரம் பண்றதுக்காக கோவிலுக்கு போறாங்க. பரிகாரம் பண்றாங்க. சிந்து வந்து நல்லபடியா இருக்கணும், அவளுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வந்துடக்கூடாது, இப்போ அவளுக்கு இப்படி ஒரு சோதனையா கடவுளே அப்படின்ட்டு ரொம்ப எமோஷ்னலா ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் சிவாவும் பார்த்தீங்கன்னா சிந்துவுக்காக பரிகாரம் பண்ணணும்னு சொல்லிட்டு கோவிலுக்கு போறாங்க. அந்த சுச்சுவேஷன்ல போறாங்க. அதை பார்த்த மகா சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. என்ன பண்ணிட்டு இருக்க சிவா, நீ பண்ணிட்டு இருக்கிறது கொஞ்சம் கூட சரியில்லை, இங்க பாருங்கம்மா சிந்துவுக்காக நான் இதை பண்றேன், இந்த நிலைமையில நான் இருந்திருந்தா கண்டிப்பா சிந்து என்னை இப்படி விட்டு இருக்க மாட்டா, அதனால நான் அவ நல்லபடியா வரணுன்றதுக்காக பரிகாரம் பண்றேன்ட்டு இந்த பக்கம் சிவா ஒரு பக்கமும் அன்னபூரணி ஒரு பக்கமும்ட்டு மாறி மாறி ரெண்டு பேரும் பரிகாரங்கள் பண்ணிட்டு இருக்காங்க. என்னம்மா இவ்வளோ க கடுமையான ஒரு பரிகாரம், என்ன விஷயம்னு கேட்கவும் என்னுடைய மருமக வந்து ஆக்சிடென்ட் ஆயிட்டா, அவ உயிர் பொழைக்கணும் அப்படின்ட்டு அதுக்கான பரிகாரம் தான் இதுன்னு சொல்லிட்டு தீச்சட்டி எடுக்கிறது, அப்புறம் நெருப்புச்சட்டி எடுக்கிறது, இந்த மாதிரி எல்லாம் நிறைய விஷயங்களை பண்ணிட்டு இருக்காங்க. அங்க பிரதட்சணம்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. மண் சாதம்ட்டு இந்த மாதிரி எல்லா பரிகாரமுமே பண்றாங்க. அதை பார்த்துட்டு அங்க இருக்கிறவங்க எவ்வளோ கடுமையான ஒரு பரிகாரம் தான் மருமகளுக்காக பண்றீங்க, மருக மருமக மேல வந்து இந்த அளவுக்கு ஒரு பாசம் வச்சிருப்பாங்களான்னு எனக்கு தெரியல, ஆனா நீங்க உங்க மருமக மேல உசுரே வச்சிருக்கீங்க, அவங்களுக்காக இவ்வளோ விஷயங்களை பண்றீங்க, கண்டிப்பா வந்து அவங்க உயிர் பொழைப்பாங்க, கவலையே பட வேண்டாம், தைரியமா இருங்க. இந்த கடவுள் வேண்டுதலை நிறைவேற்றுற ஒரு கடவுள். நீங்க எந்த அளவுக்கு வந்து வேண்டுதலை கடுமையா பண்றீங்கன்னா கண்டிப்பா அந்த கடவுள் உங்க வேண்டுதலை நிறைவேற்றுவாங்க, கவலைப்படாதீங்க அப்படின்ட்டு அங்க இருக்கிறவங்க எல்லாருமே சொல்றாங்க. சிவாவுமே ரொம்பவே வந்து கடுமையான பரிகாரத்தெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு ஹாஸ்பிட்டல் வராங்க. அப்புறமா திடீர்னு பார்த்தா சிந்துக்கு வந்து எல்லாமே க்யூர் ஆயிடுது. டாக்டருக்கே பயங்கரமான ஒரு ஆச்சரியம் தான். உடனே என்னாச்சுன்னு எங்களுக்கே வந்து லாஸ்ட் மினிட் வரைக்கும் என்ன பண்ணுறதுன்னு தெரியல, ஆனால் இப்போ அவங்க ஃபுல்லாகவே க்யூர் ஆயிட்டாங்க, இப்போ அவங்களுக்கு எதுவும் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அவங்களோட உயிருக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொன்ன பிறகு அவங்களுக்கு ரொம்பவே சந்தோஷம். அன்னபூரணிக்கு சிவாவுக்கும் பைரவி இருந்துட்டு உங்களுடைய வேண்டுதல் கடவுள் வந்து கண்ணை திறந்து பார்த்துட்டாரு அப்படின்னு சொல்லி சந்தோஷப்படுறாங்க. உடனே அந்த திருநீரை போயிட்டு சிந்துவுடைய நெத்தியில வச்சு விடுறாங்க. கண் முடிச்சு சிந்து பார்க்கவும் டாக்டர் உனக்கு ஒன்றும் இல்லை தானே அப்படின்றாங்க. சிந்து எனக்கு லைட்டான காயம் தான், உனக்கு ஏதாச்சும் ஆயிடு இருக்குமோன்ட்டு நான் ரொம்பவே பயந்து போயிட்டேன், எப்படியும் நல்லவே இல்லை, உனக்கு எதுவும் ஆகலை அப்படின்றாங்க. எனக்கு என்ன இல்லை டாக்டர், நான் நல்லா இருக்கேன்றாங்க. அன்னபூரணி இருந்துட்டு சிந்து எங்களுக்கு ரொம்ப பயம் ஆயிடுச்சுமா, என்னன்னா இப்படி ஒரு ஆக்சிடென்ட், நீ உயிர் பொழைக்க மாட்டேன்னு சொன்னாங்க, ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ஐயோ அத்தை அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் நல்லா இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. நான் செத்தா போயிட்டேன் அத்தைன்றாங்க. இப்படியெல்லாம் பேசாத சிந்து, என்ன பேச்சு பேசிட்டு இருக்க நீ அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஐயோ அத்தை நான் சும்மா ஒரு விளையாட்டுக்கு சொன்னேன், அப்படியே நீங்க கோவப்படுறீங்க, விளையாட்டுக்கு கூட இனி நீ அப்படி பேசக்கூடாது, என்ன சொன்னது புரிஞ்சுதான்? ஆ சரி புரிஞ்சுது அத்தைன்றாங்க. இன்னும் ஒரு டூ டேஸ்ல வந்து நீங்கள் டிஸ்சார்ஜ் பண்ணிக்கலாம், சரி ஓகேன்னு சொல்லிட்டு அது வரைக்கும் கம்ப்ளீட்டாக அவங்க ரெஸ்ட் எடுக்கணுன்ற மாதிரி சொல்லுவாங்க. அப்போ சிவா பார்த்தீங்கன்னா சிந்து தூங்க விடாமல் சிந்து கூடவே இருந்து பார்த்துட்டு இருக்காங்க. டாக்டர் இப்போ என்ன என்னையும் தூங்க விடாமல் பார்த்துட்டு இருக்க, நான் தூங்க விடாமலாம் இல்லை, நீ தூங்க சிந்து நான் இருக்கேன்றாங்க. டாக்டரே எனக்கு ஒன்றும் இல்லை சரியா, நீ ஏன் இவ்வளோ ஃபீல் பண்ணிட்டு இருக்கன்றாங்க. இல்லை சிந்து நான் ரொம்ப பயந்துட்டேன்றாங்க. திடீர்னு எப்படி இது நடந்தது அப்படின்னு யோசிக்கவும் உடனே சிந்து இருந்துட்டு டாக்டர் அது திடீர்னு வந்து இடிக்கல, வேணும்னு யாரோ பிளான் பண்ணி தான் நம்மளை இடிச்சிருக்காங்க. என்ன சொல்ற சிந்து? ஆமா யாரோ வேணும் தான் வந்து நம்ம இந்த மாதிரி ஆக்சிடென்ட் ஆகணும்னு சொல்லி இடிச்சிருக்காங்க அப்படின்வாங்க. அப்படியே சொல்ல வர ஆமா அவங்க போறதா இருந்தா அவ்வளோ கேப் இருந்துச்சு போலாம்ல, ஆனா நம்மளை இடிச்சிட்டுமே வந்து அங்க இருந்து அவங்க பார்த்துட்டு தானே போனாங்க. ஆமா சிந்து லைட்டா மயக்கத்துல இருக்கும்போது நானும் தான் அதை நோட் பண்ணேன்றாங்க. அங்க இருக்கிற நம்ம அந்த சிசிடிவி ஃபுட்டேஜை கண்டுபிடிச்சோம்னா கண்டிப்பா எல்லா ரகசியமும் நம்மளுக்கு தெரிய வந்துடும்ன்றாங்க. சரி சிந்து முதல்ல அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் அங்க போய் நான் செக் பண்ணி பாக்குறேன், நீ ரெஸ்ட் எடுன்னு சொல்லுவாங்க. உடனே ஆறுமுகத்தை கூட்டிட்டு போறாங்க. அந்த ஏரியால பாத்தீங்கன்னா அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் எங்கேயாச்சும் இருக்கான்னு பாக்குறாங்க. பார்த்தா ரெண்டு இடத்துல சிசிடிவி ஃபுட்டேஜ் இருக்கு. இந்த பக்கமும் அந்த பக்கமும் கவர் ஆயிருக்கும். இந்த பக்கம் நம்ம சினேகா இருந்து எல்லாம் சொல்லி கொடுக்குற மாதிரி இருந்திருக்கும், எல்லாமே கவர் ஆயிருக்கும். அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ்ல பார்த்தா அந்த ரவுடிங்க வந்து இடிச்சிட்டு போனது பார்த்து கார் நம்பர் எல்லாமே நோட் பண்ணிட்டு அந்த ஆளுங்களையுமே போய் பார்த்தீங்கன்னா வசமா பிடிச்சிட்டாங்க. பிடிச்ச சிவா ரொம்ப கோவப்பட்டு ஒழுங்கு மரியாதையை உண்மையை சொல்லுங்கடா, எதனால இப்படி பண்ணீங்க, நீங்க வேணும்னு பண்ணல, யாரோ சொல்லி இப்படி பண்றீங்க, இல்ல நாங்க எதுவும் பண்ணல, எங்களை விட்டுருங்க டே, நீங்க தான் பண்ணீங்கன்றது தெளிவா புரிஞ்சிருச்சு சரியா, இப்ப வந்து ஒண்ணு பண்ணலன்னு சொல்லிட்டு இருக்க, ஒழுங்கா உண்மையை சொல்லுங்கடா, நீங்க உண்மையை சொல்லலைன்னா இங்க இருந்து நீங்க போகவே முடியாதுடா அப்படின்ட்டு எல்லாம் சொல்லி சிவா கோவப்பட்டு சண்டை போடுறாங்க. அப்புறம் ஆறுமுகம் சிவா இப்படி எல்லாம் சொன்னா அவங்க வேலைக்கு ஆக மாட்டாங்கன்ட்டு போட்டு அடி அடின்னு அடிக்கிறாங்க. நாங்க சொல்லிடுறோம் எங்களை விட்டுருங்க அப்படின்றாங்க. சொல்லிடா, யார் சொன்னது? ஸ்னேகான்றவங்க தான் செய்ய சொன்னாங்க. ஸ்னேகான்றவங்க எதனால தெரியல, பணம் கொடுக்குறேன்னாங்க, ஆனா நான் தான் பண்ணேன்றதை யாருக்கும் சொல்லக்கூடாதுன்ற மாதிரி சொன்னாங்க, ஆனா அவங்க தான் பண்ணாங்கன்னு சிவா போட்டோ காமிச்சு ஆமா இவங்க தான் பண்ண சொன்னாங்கன்னு சொல்லிடுவாங்க. கேட்டு சிவாக்கு ஷாக் ஆகுது. நீங்க நடுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்து அவங்களை அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போயிடுறாங்க. அப்புறமா பாத்தீங்கன்னா போலீஸோட நம்ம ஸ்னேகா ஸ்னேகாவோட வீட்டுக்கு சிவா போறாங்க. அங்க போயிட்டு ஸ்னேகாவை அரெஸ்ட் பண்ணவும் நான் என்ன தப்பு பண்ணேன்றாங்க. என்ன தப்பு பண்ணியா அப்படின்னு சொல்லிட்டு சிவா என்ட்ரி ஆகுறாங்க.
என்னையும் சிந்துவையும் ரெண்டு பேருமே வந்து கொலை பண்ற அளவுக்கு வந்துட்டு இல்லை, இப்படிப்பட்டவ இங்க இருந்தேன்னு வச்சுக்கோங்க அது எல்லாருடைய உசுருக்கு தாண்டி ஆபத்து அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. சிவா எல்லாத்தையுமே தப்பாவே புரிஞ்சிட்டு இருக்க சிவான்றாங்க. நீ என்னை இந்த அளவுக்கு மோசமா நினைச்சிட்டியா, நீ முதல்ல ஸ்டேஷனுக்கு நடுன்னு சொல்லிட்டு அரெஸ்ட் பண்ணி ஸ்டேஷன் கூட்டிட்டு போவோம் ரவுடிங்க. சொல்லுடா யார் சொல்லி பண்ணீங்கன்னா இவங்க சொல்லி தான் பண்ணோம், அந்த பொண்ணை வந்து ஆக்சிடென்ட் பண்ணணும், கூடவே அவனையும் நீங்க ஆக்சிடென்ட் பண்ணிடுங்க, அதுக்கான பணம் தரேன்னு சொல்லிட்டு இவங்க தான் எல்லாம் பண்ணாங்கன்னு சொல்லிடுறாங்க. கேட்டுட்டு ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. இல்ல பொய் சொல்றான், என்ன பொய் சொல்றான், உண்மையதான் சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க. சிவா இருந்துட்டு சார் இவ்வளவு வெளியவே விடாதீங்க, ஜெயில வச்சிருந்தாதான் அவங்களுக்கு அந்த கஷ்டம் புரியும்ன்றாங்க. தப்பு மேல தப்பு பண்றாங்க இல்லையா, அதுக்கான தண்டனை நீங்க அவங்களுக்கு கொடுங்க சார், அப்பதான் வந்து இந்த மாதிரி விஷயம் லைஃப்ல அவ பண்ண மாட்டா அப்படின்ற மாதிரி சிவா சொல்றாங்க. உடனே ஸ்னேகா இருந்தது, சிவா நீ ரொம்பவே தப்பு பண்ணிட்டு இருக்க சிவா, நீ பண்றது கொஞ்சம் கூட சரியில்லைன்றாங்க. எதுக்காக நீ இப்படி பண்ணிட்டு இருக்க, என்ன எதுக்காக பண்ணிட்டு இருக்க, நீ ஒழுங்கா இருப்பியா, நீ எதுக்காக இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்க ஸ்னேகான்றாங்க. கொஞ்சம் கூட உனக்கு மனசாட்சின்றது இல்லை, இந்த அளவுக்கு கேவலமா நடந்துக்கிற அப்படின்ட்டு எல்லாம் சொல்லி பயங்கரமா சண்டை போடுறாங்க. உடனே வந்து இங்க பார், நீ என்னை மீறி தானே சிந்து மேல கையை வைக்கணும், சிந்துவுக்கு நான் இருக்கிற வரைக்கும் எதுவும் ஆகாது, எதுவும் ஆகவும் விட மாட்டேன்றாங்க. இனிமேல் வந்து உன்னால சிந்துவுக்கு ஏதாச்சும் ஒரு பிரச்சனைன்னு வச்சுக்கோங்க, கண்டிப்பா நான் உன்னை சும்மா விட மாட்டேன்றாங்க. நானும் போனா போட்டுன்னு ஒவ்வொரு முறையும் பார்த்துக்கிட்டு இருக்கேன், நீ ரொம்ப தான் ஓவரா போயிட்டு இருக்க, உன் மனசுல நீ என்னதான் நினைச்சிட்டு இருக்க அப்படின்றெல்லாம் சொல்லிட்டு ரொம்ப கோவமா சண்டை போட்டுட்டு இருக்காங்க சிவா. நீ எல்லாமே தப்பு தப்பா பண்ணிட்டு இருக்க, தப்பு நான் பண்ணது, இப்படி ஒருத்தைய காதலிச்சுன்னு நினைக்கும் போது அசிங்கமா இருக்கு, அருவருப்பா இருக்கு, இப்படி ஒரு கேவலமான ஒரு பொண்ணை நம்ம இவ்வளவு நாளா காதலிச்சுட்டு இருந்தோம் அப்படின்னு நினைச்சா எனக்கு அந்த அளவுக்கு கஷ்டமா இருக்கு, இனிமேல் வந்து என்னுடைய முகத்திலையும் முழிச்சிடாத அப்படின்னு சொல்லிட்டு கோவமா அங்கிருந்து கிளம்பி வராங்க. ஸ்னேகா ரொம்ப ஃபீல் பண்றாங்க. அப்புறமா பாத்தீங்கன்னா லேடிஸ் போலீஸ் இருந்துட்டு கொஞ்சம் கூட உனக்கு இது இல்லையாம்மா, புருஷ முன்னாடிக்குள்ள வந்து இப்படி ஒரு பிரச்சனையை உருவாக்குற, கல்யாணம் ஆன அந்த பையனை வந்து கல்யாணம் பண்ணிக்க நினைக்கிற அசிங்கமா இல்லைன்ட்டு ஸ்னேகாவை போட்டு அடி அடின்னு அடிக்கிறாங்க. ஸ்னேகா ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க என்னை விட்டுருங்கட்டு. இப்படிப்பட்ட ஆளுங்களை விட்டு வைக்கிறதுனாலதான் எல்லா பெண்களுடைய வாழ்க்கை இப்படி கெட்டு போறது, இனிமேல் உன்னை வெளியவே விட முடியாதுன்னு சொல்லிட்டு ஸ்னேகாவை ஜெயில ரொம்ப கஷ்டப்படுத்திட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா என்னாச்சு சிவா அப்படின்னு சொல்லி அன்னபூரணி கேட்கவும், பெரியம்மா எல்லாத்துக்கும் காரணமே வந்து ஸ்னேகா தான்றாங்க, ஸ்னேகா தான் ஆள் வச்சு இப்படி பண்ணியிருக்கா அப்படின்னு பிறகு அன்னபூரணி ரொம்ப ஷாக் ஆகுறாங்க, சிந்துவுமே ஷாக் ஆகுறாங்க. என்ன சொல்லிட்டு இருக்கீங்க டாக்டர்ன்றாங்க. ஆமா சிந்து, எல்லாத்துக்கும் காரணமே ஸ்னேகா தான், அவதான் இந்த மாதிரி வேலைகளை பண்ணியிருக்கா அப்படின்னு சொல்றாங்க. அது தெரிஞ்சுட்டு ரொம்பவே அதிர்ச்சியில இருந்துட்டு இருக்காங்க. கொஞ்சம் கூட அவளுக்கு மனசாட்சி இல்லையே சிவா, இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கா, அவளுமே வந்து ஒரு பொண்ணு தானே, இப்படி ஒரு கேவலமான ஒரு வேலையை பண்ணியிருக்கான்னு அன்னபூரணி சொல்லவும், இல்ல ஸ்னேகா இப்படி பண்ணிருக்க மாட்டா அப்படின்ட்டு மகா பாத்தீங்கன்னா ஸ்னேகா நம்புறாங்க. போதும் நிப்பாட்ட மகா, எப்ப பார்த்தாலையும் அந்த ஸ்னேகாவை நீ தலையில தூக்கி வச்சுட்டு கொண்டாடிட்டு இருக்க, அதுதான் நீ பண்ற மிகப்பெரிய தவறு. ஏன்னா நீ நினைக்கிற மாதிரி அந்த ஸ்னேகா தப்பானவன் தான் நான் சொல்றேன், அவன் நல்லவன் கிடையாதுன்னு சொல்றேன், ஆனா நீ அதை புரிஞ்சுக்காம இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்க அப்படின்ட்டாலும் சொல்லிட்டு மாறி மாறி அந்த இடத்துல ஆர்கியூமெண்டா பண்ணிட்டு இருக்காங்க. இல்ல அது வந்து என்ன வந்து போய் இனிமேல் தேவையில்லாம பண்ண அப்புறம் நடக்கிறதே வேறட்டு ரொம்பவே கோவப்பட்டு அந்த இடத்துல சண்டை போட்டுருவாங்க. அப்ப ரொம்பவே எமோஷ்னலா ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க நம்முடைய மகா இருந்துட்டு. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா சிவா இருந்துட்டு, அம்மா நீங்க ஸ்னேகாவை நம்பாதீங்க, ஸ்னேகா ரொம்ப ரொம்ப மோசமானவன்றாங்க. விட்டு இருந்தா என்னோட உசுரை எடுத்திருப்பேம்மா, என்னோட உங்களுக்கு அந்த ஸ்னேகா முக்கியமா போயிட்டாளா, ஏன்னா அந்த ஸ்னேகா ரொம்ப மோசமானவ, இதுக்கு மேல உங்களுக்கு நான் எப்படியும் புரிய வைக்க முடியாதம்மா அப்படின்ற மாதிரி சிவா சொல்லிடுறாங்க. மகா இருந்துட்டு இந்த ஸ்னேகாவும் ஏன் இப்படி பண்ணா, போட்டு தள்ளுறதா இருந்தா சிந்துவை போட்டு தள்ளிருக்கணும், அதை விட்டு ஏன் புள்ளிய இப்படி பண்ண வச்சிருக்கா அப்படின்ட்டு கோமா ஸ்டேஷனுக்கு போறாங்க பாக்குறதுக்கு. ஆண்டி சிவா பாருங்க என்ன ஜெயிலு தள்ளிட்டான் அப்படின்னா உன்னை தள்ளாத இருப்பானான்றாங்க. ஆண்டி என்ன உங்களுடைய பேச்செல்லாம் ஒரு மாதிரி வித்தியாசமா இருக்கு, நீ பண்றதெல்லாம் கூட தான் வித்தியாசமா இருக்கு. ஆண்டி புரியலன்றாங்க. இங்க பாரு, போட்டு தள்ளணும்னு முடிவெடுத்த அது அந்த சிந்துவா மட்டும் போட்டு தள்ளுறது தானே, என் புள்ள சிவா என்ன பண்ணா, என் புள்ளி சிவாவை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைச்ச ஸ்னேகா நீ, ஆனா இப்போ என்னடா இப்போ பையனோட உசுரை எடுக்கிற அளவுக்கு வந்துட்டியா, நான் அப்படி நினைக்கல, நான் சிந்துவா மட்டும்தான் போட்டு தள்ளணும்னு நினைச்சேன், ஆனா சிவா வந்து எனக்கு சிந்து தான் முக்கியம், நீ நான் சிந்துக்கு டிவோர்ஸும் கொடுக்க மாட்டேன், நான் உன்னை கல்யாணமும் பண்ணிக்க மாட்டேன் அப்படின்னு சிவா சொன்ன பிறகு எனக்கு கோவம் அதிகமாயிடுச்சு. எனக்கு கிடைக்காதவன் வேற யாருக்கும் கிடைக்க கூடாதுன்னு சொல்லிட்டு நான் இப்படி ஒரு முடிவு எடுத்தேன்றாங்க. தெரிஞ்சுக்கிட்டு ரொம்ப கோவப்பட்டுக்கிட்டு இருக்காங்க மகா இருந்துட்டு, என்ன நினைச்சிட்டு இருக்கோம் மனசுல, இங்க பாரு என் புள்ள இப்படி ஒரு வார்த்தை சொன்னான்றதுக்காக அவன் யாருக்கும் கிடைக்க கூடாதுன்றதுக்கு அவன் உசுரவே எடுக்கிற அளவுக்கு வந்துட்டு இல்லைன்றாங்க. இப்படி ஒருத்தன ஒருத்தியவன் வந்து என் பிள்ளைக்கு நான் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினைச்சேன் அப்படின்றாங்க. ச்சே நானே தப்பு பண்ணியிருப்பேன் போல, ஏன்னா இப்படி ஒருத்தியை என் பையனை கல்யாணம் பண்ணி வச்சிருந்தா லாஸ்ட் நேரத்துல என் பையன் ஏதாச்சும் ஒண்ணு பண்ண போயிட்டு அவனை சாகடிச்சிருக்க மாட்டேன்னு என்ன நிச்சயம் அப்படின்றாங்க. ஆண்டி என்ன ஆண்டி பேசிட்டு இருக்கீங்க, பின்ன வேற எப்படி பேசுவாங்கம்மா, நீ பண்ணிட்டு இருக்கிறதும் அந்த மாதிரி விஷயமா தானே இருக்குன்றாங்க. நீ பண்றது கொஞ்சம் கூட சரியில்லை, இந்த அளவுக்கு கேவலமான ஒரு வேலையை பண்ணிருக்கன்றாங்க. கொஞ்சம் கூட உனக்கு மனசாட்சின்றதே இல்லைல்ல, இப்படி ஒரு வேலையை பண்ணி வச்சிருக்கோம் அப்படின்ட்டு ரொம்பவே கோவப்பட்டு சண்டை போடுறாங்க. நீ ஜெயில இருந்தா கூட அதுக்கான தண்டனை அனுபவி, இப்ப சொல்ற என் பையன் உனக்கு எப்பைக்கு எப்பைக்கோ கிடைக்க மாட்டான், அதுக்கு அந்த சிந்துவே மேல போல அப்படின்னு மக திடீர்னு ரொம்ப நல்லவங்க மாதிரி பேச ஆரம்பிக்கிறாங்க. ஸ்னேகாவுக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. ஆண்டி என்ன ஆண்டி சொல்லிட்டு இருக்கீங்க, என்ன பேசிட்டு இருக்கீங்க, நீங்க பேசிட்டு இருக்கிறது கொஞ்சம் கூட சரியில்லை, அந்த சிந்து சிவாவே ஒண்ணு சேர்த்துன்னு நினைக்கிறீங்க, அப்ப நான் உங்க மருமக இல்லையா, இங்க பாரு உன்னை என் மருமகன் சொல்ல அசிங்கமா இருக்கு, என் பையனோட உசுரவே எடுக்கணும்னு பார்த்திருக்க, ஆனா இப்படி ஒருத்திய வந்து நான் என் வீட்டுக்கு கொண்டு வரணும்னு நினைச்சிருக்கேன், அதை நான் பண்ண எவ்வளவு பெரிய தவறுன்றதை நான் இப்ப புரிஞ்சுக்கிட்டேன். ஐயோ ஆண்டி நான் சொல்றதை கேளுங்க, நான் சிவாவை வேணும்னு அப்படி போட்டு தள்ளணும்னு நினைக்கல, அந்த சிந்துவை போட்டு தள்ளணும்னு நினைச்சேன், ஆனா நான் அவளை போட்டு தள்ளுறதுக்கு குறுக்க வர்றது சிவா, அதனாலதான் நான் அப்படி பண்ணிட்டேன், அதுக்கு இப்படி பண்ணுவியா, இங்க பாரு நீ இந்த அளவுக்கு யோசிக்கிறவ நாளை பின்னைக்கு நீ எதுவும் செய்ய மாட்டேன்ட்டு என்ன நிச்சயம் ஆண்டி, நீங்க இப்படி பேசாதீங்க, எனக்கு ஆதரவா இருக்கிற ஒரே ஒரு ஆளு நீங்க மட்டும்தான். ஆனா இன்னைக்கு நீங்க இப்படி பேசுறது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, இப்படி எல்லாம் பண்ணாதீங்க, பேசாதீங்க. அப்ப நீங்க இப்படி பண்றது நியாயமா சொல்லு? நீ இப்ப பண்ணிட்டு இருக்கிறது எவ்வளவு பெரிய கேவலம் தெரியுமா? ஜெயில இருந்து தண்டனை அனுபவி ஆண்டி. எல்லாரும் என்ன இப்படி பண்ணிட்டீங்களா, வெளியே வந்தா ஒரு துறை சும்மா விட மாட்டேன், எல்லாருக்கும் ஒரு சரியான பாடத்தை கத்துக் கொடுப்பேன். வெளியே வந்தா தானே பாத்துக்கலாமா? ஆனா இந்த அளவுக்கு மோசமானவல்ல நீ, வெளியே வந்து என்ன பண்றியே பாக்கலாம், நீயா இல்ல நாங்களான்னு பாத்துக்கலாம்னு சொல்லிட்டு கோவமும் மகா வந்து சவால் விட்டு வராங்க. இங்க பாரு, சிந்துவும் சிவாவும் தான் என் புருஷன் பொண்டாட்டி, கடைசி வரைக்கும் அவங்க ரெண்டு பேரும் தான் சந்தோஷமா இருப்பாங்க, உன்னால எதுவும் பண்ண முடியாது, என்ன பண்ண நினைச்சாலையும் பண்ணிக்கோ அப்படின்னு செம்ம மச சொல்லிட்டு வராங்க. அப்படியே சினேகாவுக்கு அதிர்ச்சியா இருக்கு, என்ன இது ஒரேடியா இவங்க இப்படி மாறிட்டாங்க, நாம ஒண்ணு பிளான் பண்ணா ஆனா இங்க வேற ஒண்ணு நடந்துட்டு இருக்கு. எனக்கும் சிவாவுக்கும் இவங்க கல்யாணம் பண்ணி வைப்பாங்க, நம்மளுடைய பிளான் எல்லாம் எப்படியாச்சும் கொஞ்சம் கொஞ்சமா இது பண்ணிடலாம்னு நினைச்சா, ஆனா இன்னைக்கு சிந்துவை மருமகளை ஏத்துக்கிட்டாங்க. என்ன நடக்குது இங்க, ஐயோ இதை நினைச்சா அப்படி பைத்தியம் பிடிக்குதே அப்படின்ட்டு ரொம்ப டென்ஷனா இருந்துட்டு இருக்காங்க ஸ்னேகா. அப்புறம் ஹாஸ்பிட்டல்ல இருந்து சிந்துவை டிஸ்சார்ஜ் பண்ணி வீட்டுக்கு கூட்டிட்டு போனதும் மகா வந்து ரொம்ப ஃபீல் ஆகுறாங்க. சிந்து எத்தனையோ முறை நம்மளுக்கு எவ்வளவு விஷயங்கள் பண்ணியிருக்கா, ஆனா அதெல்லாம் புரிஞ்சுக்காம அவளுடைய மனசை ரொம்ப காயப்படுத்திட்டோம், என்ன இருந்திருந்தாலும் நாம அப்படி பண்ணிருக்க கூடாது அப்படின்ட்டு அப்ப மகா அவங்களுடைய தப்பை எல்லாமே உணர்ந்துடுறாங்க. உணர்ந்துட்டு சிந்துவை மருமகளா ஏத்துக்கிறாங்க. சிந்து கிட்ட நம்ம மன்னிப்பு கேட்கணும், ஏன்னா அவளையும் சரி அவங்க குடும்பத்தையும் சரி எத்தனையோ விதத்துல நம்ம கஷ்டப்படுத்திருக்கோம், காயப்படுத்திருக்கோம். ஆனா அதுக்கெல்லாம் சேர்த்து நான் இப்ப அவகிட்ட மன்னிப்பு கேட்டு ஆகணும். ஏன்னா இந்த சினேகாவை நம்ப போய் தான் இப்படி ஒரு விஷயம் நடந்துச்சு. அதே மாதிரி சினேகாவை சிவா கல்யாணம் பண்ணி வச்சுட்டு இருந்தா சிவாவை சந்தோஷமா இருந்திருப்பானான்னு கேட்டா இருந்திருக்க மாட்டான். ஆனா இந்த சிந்து பொய் சொல்லி கல்யாணம் பண்ணாலையோ சிவாவை நல்லா பாத்துக்கிறா, சிவாவுமே சிந்து கூட ரொம்ப சந்தோஷமா இருக்கா, நாமளே பார்த்து வச்சிருந்தாலையும் இப்படி ஒரு பொண்ணு கிடைச்சிருக்காது அப்படின்ட்டு எல்லா விஷயங்களையும் நினைக்கிறாங்க. நம்ம எவ்வளவு விஷயங்கள் பண்ணியிருக்கோம், சிந்துக்கு தெரிஞ்சுமே அன்னபூரணி அக்கா கிட்டயும் சரி வீட்டுல யாருக்கிட்டயுமே அந்த விஷயத்த அவ சொன்னது கிடையாது, அப்படிதான் இந்த வீட்டுல இருந்திருக்கா. ஆனா அது தெரியாம சிந்துவை எத்தனையோ முறை எத்தனையோ இதுல காயப்படுத்திருக்கோம் அப்படின்ட்டு அப்பா அவங்களுடைய தப்பை உணர்ந்து ரொம்ப எமோஷ்னலா ஃபீல் பண்றாங்க. சிவா வந்து சிந்துவை கேரிங்கா பாத்துக்கிறாங்க. டாக்டரு நீ இப்படி என்னை பாத்துக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குன்றாங்க. இந்த வழியிலுமே உனக்கு தேவையில்லாத பேச்சுதான் இல்லை, இல்லை இருக்கிறதா சொன்னா அப்படின்னுவாங்க. அப்ப மகா ரூம்க்கு வந்து சிவா உள்ள வரலாமா? ஆ வாங்கம்மா, என்னம்மான்றாங்க. உடனே சிந்து அவங்களை பார்த்து நேரம் உட்காருங்க. சிந்து சிந்து உக்காருமா, நீ ஏன் உடம்பு முடியாத இருக்கா அப்படின்னு கேரிங்கா பேசவும் சிவாவுக்கும் அதிர்ச்சி, நம்ம சிந்துவுக்குமே அதிர்ச்சி. அதுக்கப்புறம் அத்தான்றாங்க. வாய் நிறைய நீ அத்தான்னு கூப்பிடு, சிந்து என்னை மன்னிச்சிடுமா, நீனா நான் ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டேன்றாங்க. என்னத்த சொல்லிட்டு இருக்கீங்க? இல்ல உன்னை புரிஞ்சுக்காம நான் உன்னை நிறைய காயப்படுத்திருக்கேன், உன்னுடைய அப்பா அம்மாவையே அசிங்கப்படுத்திருக்க. ஸ்னேகா நல்லா படிச்சவ, பணக்கார வீட்டு பொண்ணு, சிவா காதலிச்சான். சரி காதலிச்ச பொண்ணவே சிவா கூட சேர்த்து வச்சலான்னு முடிவெடுத்தேன். ஆனா அதுதான் எடுத்த முடிவு தவறான முடிவோ என்னவோ தெரியல, நான் அப்படி ஒரு விஷயம் பண்ணிட்டேன். ஏன்னா இன்னைக்கு சிவாவுக்கும் உனக்கும் இப்படி ஒரு பிரச்சனைனா அது காரணம் தான். நாளைக்கு பெண்ணை கல்யாணம் பண்ணி வச்சிருந்தா சிவாவை இதெல்லாம் பண்ணியிருக்க மாட்டான்ட்டு என்ன நிச்சயம்? இப்போதான் என்னுடைய மரவண்டிக்கு அது எல்லாமே புரிஞ்சுது. நான் தப்பு பண்ணிட்டேம்மா, இவ்வளோ நாளாக உன்னை கஷ்டப்படுத்தினேன், என்னை மன்னிச்சிரு அப்படின்ட்டு சிந்து காலிலே விழுறாங்க மகா. அப்படியே சிந்து சிவாவும் ஷாக் ஆகுறாங்க. உடனே சிந்து, அத்தை என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, நீங்க போயிட்டு காலில் விழுந்துட்டு எந்திரிங்க அத்தைன்றாங்க. இப்படியெல்லாம் இப்போ பண்ணாதீங்க. இல்லைம்மா என்ன இருந்திருந்தாலையும் நான் பண்ணதுக்கு உன் காலில் விழுந்துதான் நம்ம ஆகணுன்றாங்க. என்னை மன்னிச்சிட்டேன்னு சொல்லு. ஐயோ அத்தை நான் மன்னிச்சுட்டேன் எந்திரிங்கன்றாங்க. இனிமேல் இப்படியெல்லாம் பண்ணாதீங்க அத்தைன்றாங்க. நீங்க என்னுடைய அம்மா ஸ்தானத்துல தான் நான் உங்களை வச்சு பார்க்குறேன். நீங்க எனக்கு இன்னொரு அம்மா மாதிரி. என் அம்மா திட்டினா நான் கோச்சுப்பேனா சொல்லுங்க, அதே மாதிரி தான் நீங்க அப்படின்றாங்க. இந்த அளவுக்கு பெருமனுஷா இருக்கு உனக்கு, ஆனா அதை புரியாம உன்னை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன் அப்படின்ட்டு சிந்துவை மனசார மருமகளா ஏத்துக்கிறாங்க. மகா இந்த அளவுக்கு திருந்தினது சிவாவுக்கும் சிந்துவுக்கும் ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. அதோட இந்த எபிசோட் முடிச்சிருக்காங்க. இனி வரக்கூடிய எபிசோட்ல என்ன மாதிரி ஒரு ட்விஸ்ட் வரப்போது மீட் பண்ணி பார்க்கலாம். Thank you.